எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் பணம் நன்றாக புழங்கும், வீண் விரய செலவு வராது. கடிகாரத்தை இது மாதிரி மாட்டுங்கள், வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வாழ்க்கையில் நிம்மதியும் வேணும், சந்தோஷமும் வேணும். அப்போது பணத்துக்கு பஞ்சமில்லாமல் இருக்கணும். பண வரவு என்பது இருந்து கொண்டே இருக்கணும். எப்பவுமே ஒரு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு காசு பற்றாக்குறையாக இருந்தாலே அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நிம்மதி குறையும், சண்டைகள் வரும். எப்போ பாரு சண்டை சச்சரவுமாகவே இருப்பாங்க. அப்போது நம்ம ஒரு சில விஷயங்களை இப்போ பூஜை அறையை நம்ம எந்த இடத்துல வைத்தா நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு இதெல்லாம் குறையும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம அந்த இடத்துல வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த கடிகாரம் என்பதும் மிக மிக முக்கியமான ஒரு பொருள். நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் தெரிஞ்சவங்க வீட்டுக்கெலாம் போகும்போது நான் இதெல்லாம் நோட் பண்ணுறது உண்டு. என்னென்னா, கடிகாரம் ஓடாமல் நின்று கொண்டிருக்கும். அந்த கடிகாரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் சில எப்போ பாரு அந்த பண வரவு என்பது வந்தும் போயும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடிகாரம் எப்பவுமே ஓடுற மாதிரி உடனே நம்ம குடி இருக்கிறோம், நம்ம வாழறோம், நம்ம அந்த வீட்டில் விளக்கேற்றுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கடிகாரம் என்பது கண்டிப்பாக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா அவங்க உயிர் விட்ட நேரம் எப்பயும் அந்த நேரத்தில் அந்த கடிகாரத்தை நிறுத்தி வச்சுருவாங்க. அந்த டைமு மாறவே மாறாது. அதோட அந்த இறப்பு எல்லாமே முடிஞ்ச பிற்பாடு, அந்த எடுத்த பிற்பாடு அன்னை அவங்க இந்த அந்த இதை அந்த பாடி எடுத்த பிற்பாடு தான் அந்த கடிகாரத்தை அவங்க திருத்தி வைப்பாங்க டைம் பார்த்து. அது வரைக்கும் கடிகாரம் ஓடாமல் தான் நிற்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டில் எவ்வளோ ஒரு இதுவாக இருந்தாலும் அந்த கடிகாரத்தெல்லாம் நோட் பண்ணணும். அதை எந்த திசையில் மாற்றோன்றதை கவனிக்கணும். பேட்ரியை அதுக்கு அடிக்கடி மாற்றணும். முடிஞ்ச அளவுக்கு கடிகாரம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்மளால் இந்த பெண்டுலம் அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கீ கொடுப்பாங்க. கீ கொடுத்த கடிகாரம் தான். கீ கொடுத்தோன்னே அது இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அடிக்கும். வீட்டில் அந்த சவுண்டு என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணுன்றதுக்காகவே அந்த மாதிரி கீ கொடுக்குற கடிகாரம்லாம். ஏன்னா கடிகாரத்தை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும்ன்றதுக்காகவே அந்த மாதிரி கடிகாரம்லாம் அப்போல்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் இல்லை, பேட்ரி போட்டே நம்ம கடிகாரம் ஓடுது. சரி, அது அதுலேயே நீங்கள் மணி அடிக்கிற மாதிரி வாங்கி மாட்டினீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சவுண்டாகப்பட்டது அந்த எதிரொலிக்குது இல்லைங்களா, அது நம்ம வீட்டில் படும் பொழுது அந்த எதிரொலிப்பு நம்ம வீட்டில் பாசிட்டிவாக நடக்கும். சரி, இப்போ வந்து எந்த திசை நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. திசை பார்க்கறது கிடையாது, எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல மாட்டிடுறது. இப்போ நம்ம வடக்கு நோக்கி இப்போ தெற்கு சுவற்றில் கூட மாட்டலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த கடிகாரம் வடக்கு நோக்கி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் செல்வத்துக்கு குறைவில்லாமல் இருக்கலாம். ரெண்டாவது, நிறைய பேர் வீட்டில் படுக்கை அறையில் கடிகாரத்தை வைக்கவே மாட்டாங்க. ஏன் அதை வைக்க மாட்டுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் தூங்கி எழுந்த உடனே அந்த ஓடும் கடிகாரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது நம்ம லைஃப் அன்னைக்கு ஃபுல்லும் நல்லாவே இருக்கும். அதை விட ஸ்லோவாக எந்த வீட்லேயுமே நீ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்லோவாக ஓடுற கடிகாரத்தை உடனே அதை கரெக்ட் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஒரு 2-3 நிமிஷமாவது அது ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி செஞ்சுக்கோங்க. வேகமாக ஓடுற மாதிரி தான் இருக்கணுமே தவிர எந்த ஒரு விஷயமே ஸ்லோவாக, அப்போ அந்த நெகட்டிவிட்டி அந்த இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்லோவாக ஓடுறது நம்மளுடைய சோம்பேறித்தனத்தையும் அது காட்டும். அதனால தான் அந்த கடிகாரம் கொஞ்சம் 1-2 முள் கூட வர்ற மாதிரி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூட வச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக வீட்டில் பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க, கரெக்டாக வைப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களும் அதை கரெக்டாக கவனித்து இந்த கடிகாரம் இந்த டைமில் ஓடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ரவுண்டு கடிகாரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. முடிவில்லாததுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இன்ஃபினிட்டின்னு சொல்கிற மாதிரி 8 8 போட்டால் இன்ஃபினிட்டின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இது முடிவில்லாத ரவுண்டு கடிகாரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்காக வந்து இப்போ இருக்கிற கடிகாரத்தை தூக்கி போட்டுட்டு ரவுண்டு கடிகாரம் வாங்காதீங்க. ஒரு சப்போஸ் உங்கள் வீட்டில் கடிகாரம் வீணாக போயிடுச்சு, அது இதுக்கு மேலே சரி பண்ண முடியாது, பேட்ரி போட்டாலும் ஓடலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாங்க போகிறதா இருந்தால் இந்த மாதிரி வட்ட வடிவமான கடிகாரத்தை வாங்கி நீங்கள் செவத்தில் மாட்டுங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய கிச்சன் சமையலறையிலையும் கண்டிப்பாக ஒரு கடிகாரம் வைக்க வேண்டும். சமையலில் ஏன் நான் சமையலறையில் கடிகாரம் வைக்க சொல்கிறேன்னா, வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா கடிகாரம் என்பது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். சில பேர் டைமே தெரியாமல் சமைப்பாங்க. என்ன டைமு என்ன எட்டி எட்டி ஒடியாந்து ஹாலில் பார்த்துட்டு இருக்கிறத விடவே சமையலறையில் ஒரு கடிகாரம் என்பது நம்ம வீட்டில் இருக்கணும். இல்லை நம்மளுக்கு எனக்கு எட்டி பார்த்தாலே எனக்கு தெரியுமா, அதனால் நாங்கள் வச்சுருக்கோன்னா தாராளமாக வைக்கலாம். அதே மாதிரி கிழக்கு நோக்கி கடிகாரம் மாட்டுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கிழக்கு திசையை பார்த்து கடிகாரம் இருக்கணும், வடக்கு திசையை பார்த்து கடிகாரம் தான் ரொம்ப நல்லது. இது எதுக்குமே வசதி இல்லைம்மா எனக்கு அப்படின்றவங்க ஒரு விஷயம் பண்ணலாம், மேற்கு பார்த்து கடிகாரத்தை மாட்டலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், தெற்கு சுவற்றில் மாட்டலாமா? தெற்கு சுவற்றில் மாற்றினா நம்ம தெற்கை தானே பார்க்குற மாதிரி இருக்கும்னு. இல்லை, அந்த கடிகாரம் வடக்க பார்த்து இருக்குது. நம்மளுக்கு அப்படி தான் கணக்கு. நம்ம கடிகாரத்தை பார்க்கும்போது அது வடக்கு பார்த்து இருக்குது, நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும் நம்ம வீட்டுக்கு. பண வரவு என்பது கஷ்டம், பண வரவு என்பது இல்லை, அந்த பிரச்சனைக்கு அந்த நன்றாக இருக்கும். பண வரும் என்பது நன்றாக இருக்கும். பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஒரு விஷயம் நம்ம ஒரு பிஸ்னஸே சின்னதாக நம்ம பண்ண ஆரம்பித்தா கூட அது பெரிய லெவலில் கொண்டு போய் விடும். அதே மாதிரி நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு குட்டி சின்ன சின்னதாக இப்போல்லாம் அழகழகாக அந்த கடிகாரம் வந்துடுச்சு. அதை ஒரு சின்னதாக நம்ம கண்ணெதிர்க்க அது ஓடுற மாதிரி நீங்கள் வச்சு பாருங்களேன். அந்த முள் சுற்றிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா, அது அயராது உழைக்கக்கூடிய ஒரு விஷயம். கடிகாரம் மாதிரி நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன்ன மாதிரி அது உயர்ந்த சொல்லுங்க. அது கடிகாரம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற, ஓடிக்கிட்டே இருங்க, தவறே இல்லை. நம்ம உழைக்கிறதுனால நம்ம எந்த பிரச்சனையும் எந்த இதுவும் வராது நமக்கு. உழைக்காமல் எப்போ நம்ம சோம்பேறித்தனமாக உட்காடுறோமோ அப்போ தான் நம்மளுக்கு பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிக்கும். உழைக்க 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 நம்ம உழைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி பூஜை அறையில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வடக்கு திசை நோக்கி வைக்கலாம். வடக்கை பார்த்து கடிகாரம் இருக்கலாம், கிழக்க பார்த்து கடிகாரம் இருக்கலாம், மேற்க பார்த்தும் கடிகாரம் இருக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும், நான் இதை ஒரு வீட்டில் பார்த்தேன். என்னென்னா உடஞ்ச கடிகாரங்க. அந்த உடஞ்ச கடிகாரத்தை மாட்டி வச்சுருக்குறாங்க. டைம் ஓடுதுங்க, அதனால் மாட்டி வச்சுருக்கிறேன்றாங்க. இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுங்களா? அந்த ஒரு உடஞ்ச ஒரு பொருள், எந்த யூஸ் பண்ணாத ஒரு பொருள் நீங்கள் உங்கள் வீட்டில் 6 மாதத்துக்கு மேலே இருக்குது, அதை நான் தொடவே இல்லைம்மா, 6 மாதமாக அதே இடத்துலேயே இருக்குன்னா தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா யாராவது வேணுன்றவங்களுக்கு கொடுங்க, யாருக்காவது யூஸ் ஆகும். அந்த பொருளை நம்ம கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு அது புது பொருளாகப்படும். அதுக்காக உடஞ்ச கண்ணாடி உடஞ்ச கடிகாரத்தை தூக்கி உங்கள் கையால் கொடுக்காதீங்க. வேணான்றதை நம்ம டிஸ்போஸ் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிடலாம், தவறு கிடையாது. உடஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த கடிகாரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, கதவுல நம்மளுடைய கதவு இருக்கு இல்லைங்களா, அந்த கதவுல பின்புறத்தில் ரூமில் நம்ம எனக்கு வேறு இடம் இல்லை மாட்டுறதுக்கு அப்படின்னும் போது கதவுல மாட்டி வைப்பாங்க ஒரு சிலர். அந்த தவறையும் செய்யாதீங்க. அது கதவுல மாட்டும் பொழுது நீங்கள் இன்னாதான் ஸ்டிக் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் ஒட்டியிருந்தா கூட அது உங்களுக்கு தடுங்கல் மாதிரி தான். கதவு மூடிட்டோம் அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு தடுங்கல் உண்டு பண்ணுறது மாதிரி தான். இப்போ நம்ம எப்படி மாலை நேரத்தில் கதவை திறந்து வைக்கிறோம், விளக்கேற்றும் போது லக்ஷ்மி தேவி உள்ளே வரணுன்றதுக்காக தான் அந்த மனசில் நம்ம நம்பிக்கைப்படுறோம், நான் விளக்கேற்றுறேன் எங்கள் வீட்டில் மகாலட்சுமி உள்ளே வருது அப்படின்னு நம்ம நம்பிக்கைப்படுற மாதிரி அந்த இடத்துல தடங்கல் மாதிரி வரும். அந்த கடிகாரத்தை இந்த மாதிரிலாம் நீங்கள் இன்னும் பெண்டுலம் வச்சு ஆடுற மாதிரிலாம் கடிகாரம் வச்சு அந்த அடியில் ஒரு பெண்டுலம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கினா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஒரு ஆட்டம், அந்த ஒரு இது, இதெல்லாம் வீட்டுக்கு நல்ல ஒரு நல்ல சக்தியை கொண்டு வரும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். அங்கங்கேயும் ஒரு கடிகாரத்தை வாங்கி இப்போலாம் ரொம்ப விலை மலிவாக இருக்குது. நீங்கள் வாங்கி மாட்டி பிள்ளைங்க எல்லோரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நோய் நொடி இல்லாமல் பணங்காசோட நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.